தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
செவனுடைய மற்றும் செய்தி சேகரிப்பாளர் மற்றும் கேமராமேன் அவர்களுக்கு பிரத்யேக நீங்கள் லைவ் மீடியா பண்ணுறதுக்கு உங்களுக்கு உங்கள் நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறுபத்தெட்டாவது குரு பூஜை வந்து மி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு நம்மளுடைய டெப்டி சிஎம் வந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த இடத்தில் ஒரு நிரந்தரமான ஒரு தியாகிக்கு ஒரு கட்டடம் வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் அறுபத்தெட்டாவது குரு பூஜை விழாவில் புகழ் வணக்கம் செய்கிற நேரத்தில் நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். அதே மட்டுமல்லாமல் இந்த சமூகம் அனைவருடையும் ஒற்றுமையை விரும்புகிறது. இதற்கு அடையாளமாக நாங்கள் வந்து சகோதரர் திருமாறன் அவர்களுக்கும் மருதுசேனுடைய தலைவர் நிறுவனர் திரு ஆதிநாராயணனுக்கும் நாங்கள் அழைப்புதல் கொடுத்திருந்தோம். அவர்கள் இருவருமே காவல்துறை அனுமதி கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் அந்த அனுமதியை மறுத்துள்ளார்கள். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது. நாங்கள் எல்லாம் தமிழ் குடிகள், நாங்கள் சகோதரர்களாக இருக்கிறோம். நாங்கள் எந்த கசப்பான அனுபவத்தை அடுத்த சந்ததிக்கு எடுத்துகிட்டு போக விரும்பலை அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்முடைய எங்களுடைய தமிழ் சமூகத்துடைய தலைவரை நாங்கள் அழைச்சோம். அவர் நேற்று அந்த பேட்டியை போட்டிருக்காரு. நான் வந்து சகோதரத்தையும் அன்பையும் சமத்துவத்தையும் நாங்கள் விரும்புகிறோம், எனக்கு காவல்துறை வழங்கவில்லை என்பதை ஒரு ஆதங்கமாக சொல்லியிருக்காரு. நாங்களும் அதைத்தான் விரும்புகிறோம், குடும்பம் அதை தான் விரும்புகிறது, ஒட்டுமொத்த தேவேந்திர சமூகமும் அவர் தான். நாங்கள் ஒரு ஒருத்தருக்கும் சண்டை போடுறதுக்கு நாங்கள் வந்து மன்னர்கள் கிடையாது. எல்லாவற்றையும் நாங்கள் புரிந்திருக்கோம். எதன் அடிப்படையில் பொறுத்தாலும் கல்வி என்ற ஆயுதத்தையும் பேனாம் என்ற ஆயுதத்தையும் நாங்கள் எடுத்தபடியினால் நாங்கள் ஒற்றுமையாக போக விரும்புகிறோம். இனி வரும் காலங்களில் அவர்கள் போன்று மருதுசேனுடைய ஒரு ஆதிநாராயணன், திருமாறன் மற்றும் இருக்கக்கூடிய கவின் இவர்கள் எல்லாம் நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த தியாகி நினைவிடத்தில் வந்து அனைத்து சமுதாயம், அனைத்து கட்சியினர் வந்து நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
ஆ தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல நிரந்தரமான ஒரு கட்டடம் வேணும். அது மட்டுமல்ல, நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு அணையா விளக்கு இருக்க வேண்டும். இந்த இடம் எப்போதுமே செப்டம்பர் பதினொன்று மூணு பிரகாசமாக இருக்க வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளை பண்ண வேண்டும். இந்த இடத்துல நிரந்தர கட்டடம் வேண்டும். ஏன்னா அவருடைய அந்த இடத்துல இருக்கும்போது பதினொன்றுக்கு பிறகு அது வெற்றிடமாக இருக்கிறது. அதை வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்று நாங்கள் அந்த கோரிக்கை, பிரதான கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
இப்போ தமிழக அரசு சார்பில் வந்து மணிமண்டபம் கட்டியிருக்காங்க, சிலை அமைச்சிருக்காங்க. அதுக்கான பணிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்கு? அதனுடைய திறப்பு விழா எப்போ வரும்?
அதான் ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணிமண்டபுடைய வேலைகள் எல்லாமே முடிக்கப்பட்டுள்ளது. அது முடிக்கப்பட்டாலும் தியாகனுடைய சிலைகள் செய்வதில் சிற்பிகளால் சில ஏன்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால அதை செய்து முடிக்கவில்லை. அநேகமாக தியாகியினுடைய அந்த பிறந்த நாள் அக்டோபர் ஒன்பது அன்று அரசு விழா அப்போ அந்த தியாகியினுடைய மணிமண்டபமும் தியாகியினுடைய முழு உருவ வெண்கல சிலையும் திறக்கப்படும் என்று உத்தேசமாக கூறியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டு மாவட்டம் முழுவதும் சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து நினைவு அஞ்சலி செலுத்த உள்ளார்கள். அனைத்து அரசியல் கட்சியினரும் சமுதாய தலைவர்களும் அஞ்சலி செலுத்த உள்ளனர். வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி தியாகியுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்று வந்து இது தமிழக அரசினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற உள்ளது. மணிமண்டபத்தினுடைய பணிகளும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய புகழை பரப்பும் விதத்தில் அவர் குடும்பத்தினரும் மற்றும் செல்லூர் பகுதி பொதுமக்கள் மற்றும் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினர் பல்வேறு கட்டமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செய்து வருகிறார்கள். பரமக்குடி பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் திருப்பதியுடன் சபரிநாதன் மற்றும் குமார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து இரண்டு நாட்களாக